Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு வீடியோவாக வந்திருக்கேன். அது என்னென்னா சிறுபயிர் வச்சு சிறுபயிர் வச்சு அந்த பச்சை பயிறு சொல்லுவோமே, அதை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பண்ண போகிறேன். சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடிய ரேராக தான் பண்ணுறோம். இந்த பச்சை பயிர் வச்சு கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த பச்சை பயிறு ரெசிபிக்காக நான் வந்து ஒரு அரை கப், இது மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப்பு. ஆனால் உங்களுக்கு வந்து இது நூறு கிராமுக்கு மேலே இருக்கும் இந்த பச்சை பயிறு. ஓகே, இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பாகும், அந்த அளவாகும். ஒரு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன். சின்ன கல்லை போட்டு இடித்து வச்சுருக்கிறேன். இல்லை உங்களுக்கு அதுக்கு வசதி இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அரை கப்பு துருவின தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். மீதியெல்லாம் நம்ம சேர்க்கும்போது பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி நான் ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கரில் தான் இது பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு பே லீஃபு, ஒரு பீஸ் பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் இவ்வளோ சேர்க்குறேன். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். கறிகிராம் பார்த்துக்கோங்க. சூடாகிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே ரெடி ஆகிடும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் பார்த்திங்களா, அந்த சூட்லேயே வந்து அது நல்லா பொரிஞ்சிடும். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். அப்புறம் வந்து அரை அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதுவும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா சூடு பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சின்ன வெங்காயம் இருக்கே, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். இனி வந்து ஃப்ளேம் ஆஃப் ஆன் பண்ணிடலாம்.
இப்போ வந்து இந்த வெங்காயத்தை சே சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நான் கேஸ் ஆன் பண்ணேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருந்தது. இதில் வந்து நாம் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். இல்லை இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா இங்கே தனித்தனியாக இஞ்சியை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதே மாதிரி பூண்டையும் எடுத்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கிளறிடலாம். ரொம்ப வதக்க எல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் வதக்க வேண்டாம். வந்து நான் ஒரு மூன்றரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். நம்ம எந்த கப்புக்கு நம்ம வந்து பயறு எடுத்தோமோ அந்த கப்புக்கு ஒரு மூன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ அடியெல்லாம் பிடிக்காமல் கரெக்டாக நம்மளுக்கு பச்சை பயிறு வெந்து கிடைக்கும். ஓகே, இனி வந்து நம்ம எடுத்த பயரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறோம். ஓகே, எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இது வரைக்கும் சேர்க்கலை, கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறம் வேணால் பார்த்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமா கிளறிப்போம். கிளறிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். ஓகே, மூடி போட்டுடலாம். வேகட்டும். மீடியம் ஃப்ளேமிலே வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கக்கூடிய தேங்காவை இதில் சேர்த்துடலாம். அரை கப் துருவின தேங்காய் தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் இதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்த உடனே நீங்கள் தேங்காய் எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக சூடு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, சரியாயிடும். ஓகே, இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் நான். பாருங்கள், அதை அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இருக்கட்டும். பாருங்கள், மூணு விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் நல்லா போயிடுச்சு. திறந்துடலாம். உங்களுக்கு வந்து சீக்கிரம் வேகாத குக்கர்னால் நீங்கள் ஒரு நாலு அஞ்சு விசில் வேணாலும் வச்சுக்கலாம். சீக்கிரம் வேகக்கூடியதுன்னா நீங்கள் ஒரு மூணு விசில் வச்சா போதும். இந்த பயிர் வந்து நம்ம ஊற வைக்க எல்லாம் செய்யலை, அப்படியே தான் போட்டு பண்ணுறோம். அதனால இவ்வளோ விசில் வேணும். பாருங்கள், நம்ம பயிர் வந்து நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்களா, நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் விழுது இருக்கே, அதை சேர்த்துடலாம்.
இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து கரெக்டான தண்ணி தான் வச்சுருக்கிறோம் அதை வேகிறதுக்கு. அதனால் இப்போ நிறைய தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. ஓகே, இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிடலாம். சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம். இதில் வந்து சால்ட் நிறைய ஏறாது, ஏன்னா நம்ம வந்து புளியெல்லாம் சேர்க்கலை. அதனால் சால்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பிஞ்சு தான் இப்போ சேர்க்குறேன். நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இந்த ஸ்பூன் வச்சு இப்படி மேஷ் பண்ணி கொடுத்துக்கலாம். தேவையில்லை, நல்லா வெந்திருக்கு. ஆனாலும் கொஞ்சமாக நீ திக் ஆகணும்னா அப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நம்ம சாத்து கூட சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஓகே, பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம பச்சை பயிர் வச்சு பண்ண அருமையான ரெசிபி சூப்பராக ரெடியாக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, கட்டாயம் என்னுடைய சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய சேனல் வந்து முன்னேறும். Okay, thank you.